ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் 20. சுய ஆய்வு. நம் எண்ணங்களை வழிநடத்துமாறும், குறிப்பாக சுய பச்சாதாபம், பொய்மை, சுயநலம் ஆகியவற்றிலிருந்து நம் எண்ணங்களை விடுவிக்குமாறும் இறைவனை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றோம். நாம் உண்மையுடன் இந்த வகையாக பிரார்த்திக்கும் போது சுயநலமின்றி அடக்கத்துடன் வாழ்வது எவ்வாறு என அறிகின்றோம். நான் நல்ல காரியங்களை கூட பிறர் என்னை மதித்து பாராட்டி பெருமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தினுடனே செய்து வந்தேன். என் செயல்கள் ஒவ்வொன்றிலும் உள்ள எனது நோக்கங்களை ஆய்வு செய்யும்போது என்னால் கடவுளுக்கும் பிற மனிதர்களுக்கும் உபயோகமுள்ளவனாக இருக்க முடியும், அவர்களுக்கு உதவ முடியும். என் சிந்தனைகளை கவனித்து கொள்ளுமாறு கடவுளை நியமிக்கும் போது தேவையற்ற கவலைகள் விலக்கப்படுகின்றன. அவர் என்னை தினமும் வழிநடத்துகின்றார் என நம்புகின்றேன். சுய பச்சாதாபம், பொய்மை, சுயநலம் ஆகியவை என் மனத்துள் புகுந்தவுடன் அவற்றை நான் விலக்கும்போது நான் இறைவனிடமும் என் அடுத்த மனிதனிடமும் என்னிடமும் சேர்ந்து அமைதியை காண்கின்றேன். நன்றி.